Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்றைக்கி நம்ம பா சேனலில் வந்து பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ரெக்னென்சியை வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு scan வந்து எப்போ வந்து பார்க்கலாம், அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் வந்து என்னென்ன டீட்டெயிலாம் சொல்லுவாங்க, என்னதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எம்கேஜேபி ஹோம்ஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே கூட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து இப்போ உங்களோட ப்ரெக்னன்சி சாரி பீரியட்ஸ் டிலே ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து ஒரு ஃபைவ் இல்லைனா ஒரு எயிட் டேஸ்க்கு அப்புறமா யூரின் டெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டூ லைன் வந்துச்சு அப்படின்னா உங்களோட ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். சில பேருக்கு வந்து இந்த யூரின் டெஸ்ட் வந்து வீட்டில் வந்து பார்க்குறது வந்து கரெக்டாக வந்து சரியான ரிசல்ட் வந்து தெரியாது. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பீரியடும் மிஸ் ஆகிருக்கும், அதுக்கப்புறமா பீரியடும் வந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பீரியட் டிலே ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே வச்சுட்டு இருக்காமல் ஒரு மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ் ஆறு டுவெல் டேஸ் எல்லாம் கழிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் உடனே போயிருங்க. அங்கே போயிட்டு வந்து நீங்கள் பீட்டா ஹெச்சிஜி டெஸ்ட், அதாவது பிளட் டெஸ்ட் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனே வந்து ரிசல்ட் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு சரியாக தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் உடனே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளோட ப்ரெக்னன்சி வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ அதனால் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பிளஸ்ட் பிளட் டெஸ்ட் வந்து எடுத்து பாருங்கள். ஸோ அதில் வந்து இமீடியட்டாக வந்து உங்களோட ப்ரெக்னன்சியை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், பாசிட்டிவாக இல்லை நெகட்டிவானு. உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ஆயிருச்சு, நீங்கள் வீட்டில் பார்த்ததும் சரி, இல்லைனா வந்து வீட்டில் வந்து ஏர்லியராகவே பார்த்துட்டீங்க, இப்போ ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆகியிருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டான டெஸ்ட் வந்து எப்போ பார்த்து சொல்லுவாங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் வீக் இல்லைனா எயிட் வீக் வந்து வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து scan பார்ப்பாங்க. இதுதான் வந்து scan பார்க்கக்கூடிய கரெக்டான டைம். சிக்ஸ் வீக்லேருந்து எயிட் வீக்குக்குள்ளே ஃபஸ்ட்டு scan வந்து பார்ப்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைமில் தான் வந்து நம்மளுக்கு வந்து பேபி உருவாகியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து நம்மளோட யூட்ரஸில் வந்து ஃபிட் ஆகி அது வந்து க்ரோத் ஆக தொடங்கும். ஸோ அந்த டைமில் தான் வந்து ஃபஸ்ட்டு டைமாக வந்து நம்மளுக்கு வந்து scan பார்ப்பாங்க. ஸோ வந்து நம்ம வந்து இப்போ எந்தெந்த டேஸில் வந்து நம்மளுக்கு வந்து scan பார்ப்பாங்கன்னு சொல்லி பார்த்துட்டோம். இந்த ஸ்கேனில் வந்து என்ன இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸ் எல்லாம் வந்து இதை வந்து ஒரு டேட்டிங் scan அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு நாள் நம்ம பார்க்கக்கூடிய scan பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து பீரியட்ஸ் ஆச்சு, அதாவது எல்எம்பி இஎம்பி நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கேனில் வந்து scan ரிப்போர்ட்டில் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா நம்மளுக்கு வந்து லாஸ்ட்டாக பீரியட்ஸ் வந்து டேட்டும் நம்மளுக்கு வந்து டெலிவரி ஆக போகிற டேட்டும் வந்து அதை வச்சு தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக பீரியட் வந்து டேட்டை வந்து கேட்பாங்க. ஸோ அதுதான் வந்து இதை வந்து டேட்டிங் scan அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. இப்போ ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களோட பீரியட் டே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி irregular period இருக்கிறவங்களுக்கு எப்போ பீரியட் ஆச்சுன்னே வந்து சில பேர் வந்து தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட பீரியட் வந்து எந்தெந்த நாட்களில் வந்து வந்துட்டு போகுதுன்னு வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து ரொ உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து இந்த இந்த ஒரு ப்ராசஸ்க்காக இது வந்து ஃபஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகுது இந்த ஸ்கேனு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே வளர்கிற அந்த பேபி வந்து சிங்கிளாக இருக்காங்களா இல்லை வந்து மல்டிபிள் பேபிஸ், அதாவது ட்வின்ஸாக இல்லை ட்ரிப்ளெக்ஸாக அந்த மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த scan வந்து யூஸ் ஆகுது. சில பேர் வந்து ஐயூஐ ஐவிஎஃப்லாம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கும் சரி நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆனவங்களுக்கும் சரி ட்வின்ஸ் வரதுக்கெலாம் சான்ஸ் வந்து அதிகம். ஸோ அதை வந்து இந்த ஃபஸ்ட்டு scan மூலமாக தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கும் இந்த scan தான் யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து தேர்ட் ஒன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இது தேர்ட் ஒன்னா வந்து இது வந்து நம்மளோட குழந்தை வந்து எதில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபிட் ஆகியிருக்காங்க, நம்ம யூட்ரஸில் இருக்காங்களா இல்லைனா வந்து நம்மளோட அந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து இருக்காங்களா, அதாவது எக்டோபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்லுவோம். அதை வந்து இந்த டியூப்பில் இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வளரக்கூடிய குழந்தைக்கும் சரி அதை சுமக்கக்கூடிய தாய்க்கும் சரி ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து கரெக்டாக யூட்ரஸில் ஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட குழந்தை வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸிங்க்கு வந்து போவாங்க. இல்லாட்டி வந்து ஒருவேளை டாக்டரே சொல்லி வந்து நம்மளுக்கு வந்து அபார்ட் பண்ணுறதுக்கு வந்து சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸிங் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் ஃபோர்த் ஒன்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது வந்து பேபியோட ஹார்ட் பீட்டு. அது வந்து சிக்ஸ்த் வீக்லேருந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம scan பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ சிக்ஸ்த்லேருந்து எயிட் வீக்குக்குள்ளே இந்த நாலு விஷயமும் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட பேபியோட ஹார்ட் பீட் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் யூட்ரஸில் ஃபிட் ஆயிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கரெக்டான ஒரு ப்ரெக்னென்சியாக வந்து நம்ம டாக்டர் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த நாலு இம்பார்ட்டண்ட் விஷயத்துக்காக தான் நம்ம வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனே வந்து எடுக்கிறோம். ஸோ வந்து நீங்கள் வந்து வீட்டிலேயே ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் ஆகியிருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் போய் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் இவ்வளோ டீட்டெயில்ஸும் வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து தெரி இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக scan எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் பண்ணலாம், யூஸ் ஆகலாம். ஸோ இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MKJP Homes subscribe பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.